இப்போ ஸ்டார்டிங் என்ன பார்க்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா எட்டு ரூபால இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. எட்டு ரூபால இருந்து வந்து குங்குமச்சிமில்லாம் நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
டுவெல் ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங்ல இருக்கு. இந்த சீர் வைக்கிற பிளேட்ஸ் தான் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் அண்ட் ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு. என் கையில இருக்கிறது கையில வச்சிருக்கிறது வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ் பக்கம் கோல்ட் பிளேட்ஸ் தான் வேணும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்டா நைன்டி ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. கரி டிசைன்லயும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா மட்டும் தான் சார். பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வரும் இதோட ரேட் பாத்தீங்கன்னா. இதே நீங்க சில்வர்ல வாங்குனீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாயிலே முடிஞ்சிருது. இந்த இந்த மட்கா சைசஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து எயிட்டி ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
இதோட ப்ரைஸ்மா?
ஒன் ஃபிஃப்டில இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங்ல இருக்கு. ஒன் ஃபிஃப்டில இருந்து வந்து three hundred, three twenty, four hundred வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஈச் டுவெண்ட்டி டூ ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுல வந்து சாக்லேட்ஸ், நட்ஸ் போட்டு இதுக்கு சிங்கிள் சிங்கிள் பாக்ஸ் பேக்கிங் கூட ஒரு சுருக்கு பை போட்டு அந்த மாதிரி கொடுத்தா கூட கிராண்ட் லுக் தரும்.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, எங்கே வந்திருக்கிறோம்னா இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய சவுகார்பேட்டையில் தாங்க இருக்கிறோம். ஆமாங்க, காசி செட்டி ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய Balaji Tradelink. இது மிகப்பெரிய சீர்வரிசை தட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் கிஃப்ட் உள்ள ஷாப்பு, ஹோல்சேல் கடை. நம்ம சேனலை தொடர்ச்சியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இது போல் வீடியோக்கள் வரும். உண்மையாகவே விலையெல்லாம் குறைவாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அம்மா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆ, இந்த கடை அட்ரஸ் சொல்லுங்கம்மா.
இந்த கடை பாத்தீங்கன்னா Sowcarpet Kasi Chetty street number thirty four Balajitradelink எங்கன்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து சீர்வரிசை பிளேட்ஸுக்கு வைக்கிறான கிராண்டான கடைன்னு சொல்லலாம். இது வந்து இது வந்து முழுக்க முழுக்க ஹோல்சேல்லே நாங்கள் கொடுத்துருக்கோம். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சேல்ஸ் கிடையாது. ஈச் மாடலில் டுவெல் பீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் ஹோல்சேல் ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் நாங்கள். இந்த மாதிரி ரேட் வெளியே கூட நாங்கள் தர மாட்டோம். வெளியே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற பொருள் வந்து வெளியே நூறு ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. நாங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டோம். ஈச் பொருள் என்ன ரேட் இருக்கோ ஹோல்சேல் ரேட்டுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஒன்லி ஃபார் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தான்.
Wholesale rate. இப்போ ஸ்டார்டிங் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. எட்டு ரூபாலேருந்து வந்து குங்குமச்சிமில்லாம் நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இதுல குங்குமச்சிமிழ் வந்து கோல்டன் வேணும்னா கோல்டன் எடுத்துக்கலாம், சில்வர் வேணும்னா சில்வர் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பீஸ் வந்து எட்டு ரூபாலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. பேக்கெட் பார்த்தீங்கன்னா நைன்டி சிக்ஸ் ருபீஸ் டசன் வரும். உங்களுக்கு சில்வர் கோல்டு எது வேணாலும் அவைலபிளா இருக்கு. எங்களுக்கு இது வேணா ஃபைபர் கோல்டுல வேணும்னா பத்து ரூபாலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங்ல இருக்கு. இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு குங்குமச்சிமில்லாம் வந்து டென் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு. அப்படி ரிட்டன் கிஃப்ட்ஸ் கொடுக்கும்போது இந்த குங்குமச்சிமிழ் மட்டும் கொடுக்க முடியாது, பவுல்ஸ் மாதிரி எதனா கொடுங்கணும், இல்லை வந்து பிளேட் மாதிரி எதனா கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டுவெல் ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங்ல இருக்கு. இந்த பவுல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க, என் கைப்பிடி அளவு நிறைய பெருசா வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா தான். இதெல்லாம் வாஷ் பண்ணா கூட ட்ரை பண்ணி வச்சா கூட எதுவுமே ஆகாது. ஆனா தண்ணி மட்டும் தேங்க விடக்கூடாது. இதுல எங்களுக்கு இது வேணா கொஞ்சம் பட்ஜெட் அதிகமா இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபால கூட நம்ம கிட்ட பிளேட்ஸ் அவைலபிளா இருக்கு. இது நான் இப்போ லோட்டஸ் மாடல்ல கையில வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஒரு நாலஞ்சு சைஸ்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. Sixteen rupees, twenty five rupees, forty rupees, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதே வந்து கோல்டுல வேணும்னா கூட கோல்டு ஃபினிஷிங்ல நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு சீர்வரிசை வைக்கிற பிளேட்ஸ் வேணும், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சீர் வைக்கிற பிளேட்ஸ்லாம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் அண்ட் ஃபிஃப்டில இருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு. என் கையில இருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். இது ஸ்மால் சைஸா இருக்கு. இதுல டூ கேஜ் தான் வைக்க முடியும். நான் ஃபைவ் கேஜ் வைக்கணும் அந்த மாதிரி ஐட்டம் கேட்டீங்கன்னா செவன்ட்டி ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங்ல இருக்கு. அந்த மாதிரி ஐட்டம் எங்களுக்கு இப்படி வேணா டெத் இல்லாம கொஞ்சம் வந்து நீங்க வந்து கிராண்டா இருக்கிற மாதிரி வேணும் சில்வர் பிளேட்ஸ்ல அந்த மாதிரி கேட்டீங்கன்னா இப்போ நான் கையில வச்சிருக்கிறது வந்து ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ். இப்போ காமனா வைக்கணும்னா இதுலேயே ஸ்மால் சைஸ் கூட Just fifty five rupees.
Just for fifty five அவ்வளோதாம்மா.
இப்போ காமனாக வைக்கணும்னா இதை விட பெரிய சைஸ் பிளேட்ஸ் வரும், அது செவன்ட்டி ருபீஸ் வரும். சேம் மாடல் காமனாக வைக்கணும், நெட்ஸ்லாம் போட்டு இது வைக்கணும்னா கூட நெட்டு கூட நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கு. உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ அந்த கலர் அந்த கலர்ஸ்ல நாங்களும் இது பண்ணி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லை, ரவுண்ட் மட்டும் கிடையாது, ரெக்டாங்கிள் ஷேப்ல கூட நம்ம கிட்ட சில்வர் பிளேட்ஸ் அவைலபிளா இருக்கு. நான் இப்போ ஷார்ட் வீடியோன்றதுனால மட்டும் கொஞ்சம் ஐட்டம் தான் காட்டுறேன், இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. நீங்க ஷாப்புக்கு வரும்போது நான் நிறைய ஐட்டம்ஸ் காட்டுறேன். இது நான் ரெக்டாங்கிள் வந்து சாரி வைக்கிறதுக்கோ இல்லை மாலை வைக்கிறதுக்கோ இல்லை இதுல கூட ஃப்ரூட்ஸ் வச்சு பேக் பண்ணிக்கலாம். இதோட ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்ம கிட்ட. இந்த ஒரு டிசைன் மட்டும் கிடையாது, நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இப்போ சாம்பிளுக்கு நான் ஒரு டிசைன் மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன்.
அம்மா.
அடுத்தது பாத்தீங்கன்னா கோல்டு பிளேட்ஸ். சில்வர் பிளேட்ஸ் எங்களுக்கு வேண்டாம், கோல்டு பிளேட்ஸ்ல வந்து சீர் வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு கிராண்டா கோல்டு நெட் போட போறேன், அதனால கோல்டு பிளேட்ஸ் தான் வேணும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்டா நைன்டி ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஒரு மாடல் மட்டும் கிடையாது, நிறைய கலெக்ஷன் இது இருக்கு. இதுலயும் எங்களுக்கு இது வேண்டாம், இதுலயே கலர் பிரிண்ட் பண்ணி மாதிரி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, மீனாக்காரி டிசைன்லயும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா நூத்தி இருபது ரூபா மட்டும் தான் சார்.
ஓகே.
இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு கிலோ வரைக்கும் ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், ஃபோர் கேஜ் வரைக்கும் வெயிட்டும் நல்லா தாங்கும், கீழே போட்டா கூட உடையாது. அந்த அளவுக்கு வெயிட் தாங்குற அளவுக்கு குவாலிட்டியான பிளேட்ஸ் தான் இதெல்லாமே. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாட்டா இருக்கிற மாதிரி வேணும், அப்பதான் நெட் ஈஸியா கட்ட முடியும்னு சொல்றவங்களும் வாங்கிக்கலாம். எங்களுக்கு டெத்து வச்ச மாதிரி கொடுங்க, அப்பதான் ஃப்ரூட்ஸ் அதிகமா சொல்ல முடியும்னு சொல்றவங்களும் இதை மாதிரி வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்ல, எங்களுக்கு ரெக்டாங்கிள் ஷேப்ல வேணும் அந்த மாதிரி சொல்றாங்களா ரெக்டாங்கிள் ஷேப்லயே வாங்கிக்கலாம். இல்ல சாரி இல்லைன்னா மாலை எது வேணாலும் வச்சுக்கலாம். இதுலயே சைஸ் வந்து நாங்க கிட்ட நிறைய சைஸ் அவைலபிளா இருக்கு.
இது எவ்வளோம்மா ப்ரைஸ்?
இது இது கையில வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா தொண்ணூறு ரூபா தான் இது. இது அடுத்த சைஸ் பாத்தீங்கன்னா அப்படியே நூறு ரூபாய், நூத்தி எழுபத்தஞ்சு ரூபா, இரநூறு ரூபா அந்த மாதிரி ரேட்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. எங்களுக்கு இந்த மாதிரி வேணா கிஃப்ட் கொடுக்குற மாதிரி காப்பர் கலர்ல வேணும்னு பாத்தீங்கன்னா காப்பர் கலர்ல ஸ்கொயரோ ரெக்டாங்கிளோ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா கையில வச்சிருக்கிற rate seventy five rupees only. இதோட அடுத்த சைஸ் பாத்தீங்கன்னா நைன்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்ம கிட்ட. நெக்ஸ்ட் என் கையில இருக்கிறது என்ன ஐட்டம்னு பாத்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்கறதுக்கோ இல்ல வருஷம் வைக்கிறதுக்கு கோல்டுலேயே எங்களுக்கு கம்மி பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா கூட நம்ம கிட்ட ஸ்டாக் ரெடியா இருக்கும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லுக் அதிகமா இருக்கும்.
ஓகே. ஆமாம்மா.
இதெல்லாம் வந்து சாரீ கூட வைக்கலாம், இதுல வந்து இல்லைன்னா கிஃப்ட் பண்ணலாம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் ருபீஸ் வரும்.
ஓகே.
எங்களுக்கு இதுலயே ஓவல் ஷேப்ல வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓவல் ஷேப் கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இதோட ரேட் பாத்தீங்கன்னா இதே நீங்க சில்வர்ல வாங்குனீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாயிலே முடிஞ்சிரும். இது இது நல்லா வெயிட் தாங்கும். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா இதோட ரேட் பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் ருபீஸ்.
இதோட ரேட்டுமா?
சில்வர் பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்.
ஓ.
இதோட கேஜி பாத்தீங்கன்னா ஃபோர் கேஜி இல்ல ஃபைவ் கேஜி வரைக்கும் வெயிட் தாங்கும். கீழே போட்டா கூட பிரேக் ஆகாது. இதோட வெயிட்டும் அவ்வளோ ஹெவியா இருக்கும். அதனால வந்து பீஸ் எல்லாமே நல்லா இருக்கும். இதுல இம்போர்ட்டட் ஐட்டம் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அதுலயும் நாங்க வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா கையில வச்சிருக்கிறது ஸ்கொயர் டைப் வந்து செவன்டி ஃபைவ் ருபீஸ். இது கையில இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இதை வாஷ் பண்ணா கூட கலர்லாம் ஸ்பெய்ட் ஆகாது அந்த ஐட்டம் மாதிரி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஐட்டம், கீழே போட்டா கூட டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால இதுல கூட வச்சு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கூட நீங்க வச்சு வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இதுல இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் நான் கையில வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா இது பேங்கிள் பவுச்சுன்னு சொல்லுவாங்க. இதுல வந்து நீங்க வந்து பேங்கிள்ஸோ இல்ல ஜுவல்ஸோ இந்த வளகா ஃபங்க்ஷனுக்கோ வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கோ இல்ல பர்த்டே ஃபங்க்ஷனுக்கோ எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிருக்கலாம். இந்த இந்த மட்கா சைஸஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து எயிட்டி ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
இதோட ப்ரைஸ்மா?
இது வெளியே பாத்தீங்கன்னா நூறுரூவா நூத்தி ஐம்பது ரூபால இருந்து எல்லாம் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரு பதினஞ்சு இருபது கலர்ஸ் வரும். கையில வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் வரும். இதுக்கு அடுத்த சைஸ் எங்களுக்கு பெரிய சைஸஸ் வேணும்னா நூத்தி பத்து ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்களுக்கு அந்த மாதிரி வேணாம், சிம்பிளா வந்து கொஞ்சம் சிலிண்டர் மாதிரி அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா ஆங்கிள் அந்த மாதிரி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு பாத்தீங்கன்னா இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இதோட நெக்ஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கு நம்மகிட்ட.
ம்.
இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா காப்பர் மெட்டல்ல வந்து எங்களுக்கு ஐட்டம் கொடுங்க. இப்போ இதுவும் ட்ரெண்டிங்காக தான் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி நெட்டு கட்டி கிஃப்ட் பண்ற மாதிரி. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. ஓகே.
ஒன் ஃபிஃப்டின்னு கூட சொல்ல வேணாம், அதோட சின்ன சைஸ்லாம் வந்து ஒன் தேர்ட்டிலேருந்தே நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
ஆ.
இது வந்து two hundred rupees five inch வந்து இருக்கும். மூடி கூட லூஸாக தான் வரும். ஏன்னா மூடி டைட் வந்துச்சுன்னா கை ஓப்பன் பண்ணும்போது ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதோட ரேட் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன் ஃபிஃப்டிலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கும்போது ரொம்ப கிராண்டாக இருக்கும். இது வந்து மெட்டல், காப்பர், பிராஸ் எல்லாமே மிக்ஸ்டாக சேர்ந்த ஐட்டம் தான்.
ஓகே.
அதனால இதெல்லாம் வந்து வாஷ் பண்ணால் கூட கலர்ஸ் ஃபேட் ஆகாது. சிங்கிள் சிங்கிள் பீஸுக்கு இண்டிவிஜுவல் பாக்ஸ் பேக்கிங்கோட வரும் இதெல்லாம்.
ஓகே.
ம் இப்போ நான் கையில் வச்சிருக்கு பார்த்தீங்கன்னா பிச் ஒயிட் ட்ரே வந்து இதெல்லாம் வந்து கொலு ஃபங்க்ஷனுக்கு, நவராத்திரி அந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்ஸ் எல்லாம் இதில் கொடுத்தா நல்லா இருக்கும்.
என்னங்கம்மா?
இல்லை வருஷத்தட்டு வைக்கிறதுக்கும் கிராண்டாக தான் இருக்கும். இது ரேட் வந்து எயிட் இன்ச் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Two hundred, three hundred, four hundred வரைக்கும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது. டிசைன் எல்லாமே மிக்ஸ் டிசைனாக தான் வரும்.
ஓ.
சப்போஸ் எங்களுக்கு ஒரு மிக்ஸ் டிசைன் வேணாம், ஒரே டிசைனில் வேணும்னா கூட ஒரே டிசைனில் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம் நாங்கள். அதுக்கு டென் டேஸ் டைம் கொடுக்கணும் நீங்கள்.
ஓகே. இது?
இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை கூட மாதிரி, அப்படி இல்லைன்னா ரிட்டன் கிஃப்ட்ஸ் இல்லை வருஷம் வைக்கிறது கூட ஸ்டார்ட் ஆகுது.
பூஜை கூட மாதிரி.
இது நான் கையில் வச்சிருக்கிறது வந்து சிக்ஸ் இன்ச் வரும்.
ஓகே.
ஹேண்டில் வேணும்னா கூட வச்சுக்கலாம், இல்லைனா ஃபோல்ட் பண்ணிக்கிறதா இருந்தால் கூட ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
ஆ.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங்ல இருக்கு. ஒன் ஃபிஃப்டிலேருந்து வந்து three hundred, three twenty, four hundred வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருக்கு. இதுல வந்து ரவுண்ட் ஷேப் மட்டும் கிடையாது, ஸ்கொயர் ஷேப் கூட நம்ம கிட்ட அவைலபிளாக தான் இருக்கு. இந்த மாதிரி நெட் பாஸ்கெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாலேருந்து நமக்கு ஸ்டார்டிங்ல இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து த்ரீ கேஜ் ஃபோர் கேஜ் வரைக்கும் வெயிட் தாங்கும். இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா வரும். நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது வரைக்கும் நம்ம கிட்ட ரெடியாக இருக்கும்.
ஓகே.
நூற்றி பத்து ரூபான்னு பார்த்தீங்கன்னா எயிட் பை எயிட் இன்ச்சஸ் தான். நான் தெளிவாகவே சொல்கிறேன். அப்புறம் கையில் இருக்கிறத பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் இவ்வளோ பெருசாக தான் நீங்கள் வீடியோவில் காட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்காதீங்க.
ஆ.
கையில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா twelve by twelve one forty rupees தான். இது ஒன் டென் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பை எயிட் தான் வரும். இதுல கலர் மிக்ஸ் தான் வரும். உள்ள வந்து எல்லாத்துக்குமே த்ரெட் வந்துடும். நாங்கள் பிளேட்ஸ் வாங்கி நெட்டு கட்ட முடியாது. அதனால எங்களுக்கு நெட்டு வச்ச மாதிரி வேணும்னா கூட இது மாதிரி இருக்கு. இதுல எங்களுக்கு கொஞ்சம் கிராண்டா வேணும், இந்த மாதிரி சிம்பிளாலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெத்து நல்லா வச்ச மாதிரி கிராண்டாவும் இருக்கு. அது எயிட் பை எயிட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்களுக்கு அவ்வளோ காஸ்ட்டும் வேணாம், இவ்வளோ காஸ்ட்டும் வேணாம், செவன்ட்டி ருபீஸ் எயிட்டி ருபீஸ்ல பார்த்தீங்கன்னா கூட செவன்ட்டி ருபீஸ் எயிட்டி ருபீஸ்ல ரவுண்டும் இருக்கும், ஸ்கொயரும் இருக்கு. இதுல ரவுண்டும் இருக்கும், ஸ்கொயரும் இருக்கும். எங்ககிட்ட இதுல எல்லா ஸ்டாக்குமே அவைலபிளா இருக்கும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கிடையாது. நாங்கள் நூறு இரநூறு பீஸ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க பீஸ் எவ்வளோ பீஸ் வேணாலும் கூட நேரில் வர முடியாதவங்க கால் பண்ணி கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கேண்டில் ஸ்டாண்டு. கேண்டில் ஸ்டாண்டாவோ யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஐட்டம் வேணா உள்ள வச்சு கொடுக்குறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். Single single piece individual box பேக்கிங்கோட வரும். அந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்ச மாதிரி கூட வரும். இது வந்து கிளாஸ். இது இதோட நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா இதோட ரேட் வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான் வருது. இது பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு, வெட்டிங் ஃபங்க்ஷனுக்கு, கிறிஸ்டின் மேரேஜுக்கு அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வேணா எங்களுக்கு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு அந்த மாதிரி வேணும்னு பார்த்தீங்கன்னா இது முப்பத்தஞ்சு ரூபா வரும். அந்த பாட்டில் டைப்ல இருக்கிறது. இதுக்கும் சிங்கிள் சிங்கிள் பீஸ் உள்ள பாக்ஸ் பேக்கிங் டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸஸ் வரும். இது உள்ள சாக்லேட்ஸோ நட்ஸோ நீங்கள் போட்டு கொடுத்துக்கலாம். இது வந்து நெட்டு வச்ச மாதிரி பேஸ்கெட்ஸ் வரும். ஹார்டின் ஷேப்ல, பக்கெட் ஷேப்ல கூட நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஈச் டுவெண்ட்டி டூ ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்களுக்கு இந்த மாதிரி வேணா கொஞ்சம் வேற மாதிரி டிஃப்ரெண்ட் மாடல்ஸ்ல வேணும்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுல வந்து சாக்லேட்ஸ், நட்ஸ் போட்டு இதுக்கும் சிங்கிள் சிங்கிள் பாக்ஸ் பேக்கிங்கோட ஒரு சுருக்கு பை போட்டு அந்த மாதிரி கொடுத்தா கூட கிராண்ட் லுக் தரும். இதெல்லாம் வந்து இந்த லோக்கல்ல வாங்கின மாதிரிலாம் இருக்காது, ஃபேன்சி ஐட்டம்ஸாக தான் இருக்கும் நம்ம கிட்ட. இந்த மாதிரி வேணா எங்களுக்கு பாக்ஸ் டைப்ல வேணும்னா கூட பாக்ஸ் டைப்லயும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா அந்த மாதிரி ரேஞ்சிலேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருக்கு.
ஆ இது என்னங்கம்மா?
இது வந்து இதே மாதிரி returngifts பாக்ஸஸ் தான் வந்து இது குங்குமச்சிமிழ்னு சொல்லலாம். பட் வந்து ஸ்வீட்ஸ் போட்டு, சாக்லேட்ஸ் போட்டு, நட்ஸ் போட்டு கூட கொடுக்கலாம்.
ஆ
இது கையில வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் ஸ்டார்டிங் ஆகும். இது வந்து ரவுண்ட்லயும் இருக்கு, ஸ்கொயர் டைப்லயும் இருக்கு.
ஓகே.
இதுல வந்து பெரிய சைஸ் சில்வர் வண்டர் பவுல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுதான் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு.
ஓகே.
அது மட்டும் இல்லாம நிறைய returngifts இருக்கு. நீங்க ஷாப்புக்கு வரும்போது நான் எல்லா ஐட்டம்ஸும் காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா rose wood collection.
ஓ
Rose wood கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ருபீஸ் செவன்ட்டி ருபீஸ்ல இருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங்ல இருக்கு.
ஓகே.
இந்த மாதிரி பாக்ஸ் இதெல்லாம் ரோஸ் வுட்லேயே தயார் பண்ணது. இதெல்லாம் வந்து நார்மல் கிடையாது. இதெல்லாம் வாஷ் பண்ணா கூட கலர் போகாது.
ம்
இந்த மாதிரி ஸ்கிராச்சஸும் எதுவுமே ஆகாது. இதுலயே ஊதுவத்தி ஸ்டாண்டு எல்லாமே ஐட்டமும் நம்ம கிட்ட இருக்கு. இதுல வந்து சாம்பிராணி வச்சுட்டு போக இது பண்றது.
ஓகே.
இதுவும் single single piece individual box பேக்கிங்கோட வரும். அதுல எங்களுக்கு ஜுவல் பாக்ஸ் மாதிரி வேணும்னா கூட நம்ம ஜுவல் பாக்ஸ் மாதிரி கூட வச்சுக்கலாம். இதுல ஐட்டம்ல இது வந்து ஜுவல் பாக்ஸ் டைப்ல வருது. இதுல உள்ள பேங்கிள்ஸோ அப்புறம் மிரரு, அதுக்கப்புறம் இங்க ரிங்கு பாக்ஸ் எல்லாமே போடுற மாதிரி ரோஸ் வுட்லேயே ஜுவல் பாக்ஸ் டைப்ல வருது.
ஓகே.
இதோட ரேட் வந்து ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ்ல இருந்து ஸ்டார்டிங் ஆகுது. இந்த மாதிரி சாம்பிராணி ஸ்டாண்டா அந்த மாதிரி இதெல்லாம் பாத்தீங்கன்னா எயிட்டி ருபீஸ் தான். இதெல்லாம் எயிட்டி ருபீஸ் எயிட்டி ருபீஸ் தான் ஸ்டார்டிங் ஆகுது. இந்த மாதிரி பாக்ஸ் ரோஸ் வுட்லேயே இந்த ஜார் டைப்லாம் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபைவ் ஃபைவ் ஃபார்ட்டி அந்த மாதிரி ரேஞ்செலாம் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ
இதெல்லாம் பார்க்க வந்து ட்ரெடிஷ்னலாக அந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இதெல்லாம் single single piece individual box பேக்கிங்கோட வரும்.
சூப்பர்ங்க.
ஃபைவ் ஃபார்ட்டிலாம் பட்ஜெட் அதிகம். ஸ்மால் சைஸ் கேட்டிங்கன்னா டூ ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட்லேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்டிங்கில் இருக்குது. நெக்ஸ்ட் இப்போ நான் கையில் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கோ அப்படி இல்லைன்னா வந்து தீபாவளி ஃபங்க்ஷனுக்கோ அவங்களுக்கு ஸ்டாஃப்ஸுக்கு எல்லாமே கிஃப்ட் கொடுக்குறது, இல்லை கல்யாணத்துக்கு கிஃப்ட் கொடுக்குறது எல்லாமே மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளாக தான் இருக்கும். அதனால சும்மா ஜஸ்ட் நான் சாம்பிளுக்கு மேரேஜ் ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணாலும் கொடுத்துக்கலாம். இது காமன். இதுல வந்து பார்ட்டிஷனோட வந்துடும். இதுல நட்ஸ் போட்டு கொடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவை இல்லைன்னா அந்த பார்ட்டிங் பார்ட்டிஷனை வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இதை எடுத்துக்கிட்டு கூட ஜுவல் பாக்ஸாக கூட அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க.
ஓகே.
இதுல வந்து ஸ்டார்டிங் ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா. அது மட்டும் இல்லை, அடுத்த சைஸ் எங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி செவன்ட்டி எயிட்டி கிராம்ஸ் வரைக்கும் பிடிக்கணும் அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒன் செவன்ட்டி ருபீஸ்லேருந்து இந்த கிராண்ட் லுக் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த square type, rectangle shape, round shape வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கும். அதை நூற்றி இருபது ரூபாலேருந்து நூற்றி எழுபது ரூபா, இரநூறுவா, முந்நூறுவா, நானூறுவா, ஐநூறுரூவா வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி உட்டில் இது ஃபுல்லாக உட்டுலேயே செய்யப்பட்டது. உட்டில் வந்து எங்களுக்கு ஜுவல் பாக்ஸஸ் மாதிரி வேணும் அந்த மாதிரி கேட்டிங்கன்னா ஃபோர் பை ஃபோர் இந்த சைஸ் வந்து நூறுரூவா தான். இதோட ஜுவல் பாக்ஸோட ரேட் வந்து நூறுரூபா தான்.
ஓகே. டிசைனாகவும் இருக்குதாம்மா?
இதுலேயே வந்து டிசைன் வந்து மிக்ஸ் டிசைன் வரும். பீகாக்கு, எலிஃபண்ட், ராதாகிருஷ்ணா அந்த மாதிரி மிக்ஸ் டிசைன் வரும். எங்களுக்கு அதுலேயே வந்து பெரிய சைஸஸ் வேணும்னா கூட அவைலபிளாக இருக்கு. இதோட சைஸ் ரேட் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா. இதோட rate starting hundred, one twenty, one ஃபார்ட்டிலேருந்து jewel box ரெடியாக இருக்கும். இதுவும் உள்ள வெல்வெட் கிளாத் வச்சு இந்த மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். இது இது ஃபுல்லாக உட்டு மெட்டல் ஷீட்லேயே ரெடி பண்ணது அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம்.
ஓகே. என்னங்கம்மா?
இது நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மீனாக்கரி ஐட்டம் வந்து எங்களுக்கு நிறைய வீடியோவில் கேட்டிருந்தீங்க, மீனாக்கரி ஐட்டம் நீங்கள் சில டைம் காட்டவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் காட்டுற பாருங்க. இந்த மீனாக்கரி ஐட்டமோட ஸ்டார்டிங் ரேட் ரேட் வந்து ஒன் not five ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இதுலேயே டிஃபன் பாக்ஸஸ் வேணும்னா நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எங்களுக்கு நூறுரூவா பட்ஜெட் இல்லை, ஒரு எழுபது எண்பதுன்னா எண்பது ரூபாலேருந்து கூட நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. மீனாக்கரி வந்து டிஃபன் பாக்ஸ் மட்டும் இல்லை, கிளாஸ் கூட நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். Meenakari glass, plate, tiffin box, cylinder box அப்படின்ட்டு சேல்ஸ் பண்ணியிருக்கோம். இது நூற்றி அஞ்சு ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட ஓவல் ஷேப் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுலேயே டிசைன் மிக்ஸ்டாக வரும். இந்த ராதாகிருஷ்ணா, அதுக்கப்புறம் வந்து பெருமாள் டிசைனு, எலிஃபெண்ட், இந்த மாதிரி மிக்ஸ் டிசைன்ல இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாமே வந்துடும். இதுல நேர் நேம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தரனா கூட நேம் வந்து கஸ்டமைஸ் பண்ணி தர ரெடியா இருக்கும் நாங்க. இது மட்டும் கிடையாது, ஆர்டி பிளேட்ஸ், அதுக்கப்புறம் சீர்வரிசை பிளேட்ஸு, நெட் பேஸ்கெட்டு, அதுக்கப்புறம் த்ரெட் பேஸ்கெட்டு, நெட் பேஸ்கெட் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும். நீங்க என்ன டிசைன் வேணுமோ, இல்லை அங்கேருந்து தூரமா இருக்கு எங்களால வர முடியல அப்படின்னு சொல்றீங்கன்னா நோ ப்ராப்ளம், நீங்க கால் பண்ணி கூட ஆர்டர் எடுத்துக்கலாம். நாங்க எந்த இடத்துல இருக்கோமோ அதே ஏற்ற மாதிரி கொரியர் போட்டு விட்டுருவோம். பீஸ் எல்லாமே டேமேஜ் இல்லாமல் செக் பண்ணி அனுப்பிச்சு உங்களுக்கு வீடியோ கூட நாங்கள் எடுத்து அனுப்புவோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒயிட் மெட்டலில் எங்களுக்கு இந்த ஐட்டம் கொடுங்க, நார்மல் வேண்டாம், மெட்டல்லையும் வேண்டாம், பிளாஸ்டிக் பிளேட்டும் வேணாம், ஃபைபர் பிளேட்ஸும் வேணான்றவங்களுக்கு ஒயிட் மெட்டலில் நம்மளுக்கு ஐட்டம் கொடுக்குறோம் அந்த மாதிரி இருக்கு. இது கையில் வச்சிருக்கு பார்த்தீங்கன்னா பியூர் ஜெர்மன் சில்வர். இதோட இது இது ஸ்டார்டிங் வந்து ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இது வித் ஹேண்டில் வச்சு பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது five fifty, seven fifty, nine ஃபிஃப்டிலேருந்து டா ஸ்டார்டிங்கில் முடிஞ்சு நைன் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. எங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம் வேணாம், கொஞ்சம் டெக்கரேஷனில் ஐட்டம் கொடுங்க, ஹேண்டில் வச்ச மாதிரி ஐட்டம் கொடுங்க அந்த மாதிரி கேட்டிங்கன்னா நைன் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம கிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி அழகாக grand look gold German silver. இது இதெல்லாமே வந்து வாஷ் பண்ணிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம், கலர்லாம் ஸ்பெய்டே ஆகாது. இது original German silver. Duplicate German சில்வர்னு பார்த்தீங்கன்னா ஒன் வீக் டூ வீக்ஸ்லேயே வந்து கலர்லாம் ஸ்பெய்ட் ஆகிடும்.
ஓகே.
இதெல்லாம் ஒரிஜினல் ஜெர்மன் சில்வர்ன்றதுனால டேமேஜ் கீமேஜ் எதுவுமே ஆகாது. இதெல்லாம் வருஷத்தட்டுக்கோ இல்லை கிஃப்ட்டுக்கோ எல்லாத்துக்குமே கிராண்டாக இருக்கும். இதுலேயே உங்களுக்கு ஸ்கொயர் ஜெர்மன் சில்வர் வேணும்னா ஸ்கொயர்லேயும் நம்ம கிட்ட இருக்குது. ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
இது
நெக்ஸ்ட் இந்த ஐட்டம் பார்த்தீங்கன்னா வந்து குங்கும மஞ்சள் வைக்கிறது ஜெர்மன் சில்வர்லேயே இருக்கு இப்போ அப்படின்னு சொல்றாங்களா, பன்னீர் சொம்பு கலசம் அந்த மாதிரி எல்லாம்.
ஆமாம்.
ப- பன்னீர் சொம்பு கலசம்லாம் நம்ம கிட்ட இருக்காது, ஏன்னா அதெல்லாம் வந்து இந்தியன் ஜெர்மன் சில்வர்ல மட்டும் இருக்குது, இம்போர்ட்டட் ஜெர்மன் சில்வர்ல வரல இன்னும்.
போட்டது. ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நைன் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது. இதே மூணு ஜார் வச்ச மாதிரி கேட்டிங்கன்னா நைன் ஃபிஃப்டிலேருந்து இருக்கு, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேயும் இருக்கு.
ஓகே.
அந்த ஐட்டம் வேண்டாம் எங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் மாடல்ஸாக அந்த மாதிரி ஃபினிஷிங்கில் கேட்டிங்கன்னா five fifty, seven fifty, nine ஃபிஃப்டிலேருந்து start ஆகுது. இப்போ கையில் வச்சிருக்கிறது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதோட இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது நானூற்றி ஐம்பது ரூபா ஹேண்டில் வச்ச மாதிரி வரும். ஹேண்டில் கூட நல்லா இருக்கும். சிங்கிள் சிங்கிள் பீஸ் ஜெர்மன் சில்வருக்கு மட்டும் எல்லாத்துக்குமே பாக்ஸ் பேக்கிங்ல வந்துடும். எங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டியே ரொம்ப பெரிய பட்ஜெட் அப்படின்னு சொல்றவங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டிலேருந்து நாங்கள் ஜெர்மன் சில்வர் கொடுத்துட்ருக்கோம். இதுல வந்து சிக்ஸ் இன்ச்சு வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். த்ரீ ஃபிஃப்டிலேருந்து செவன் ஃபிஃப்டி வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. இதுல வித் ஹேண்டில் வந்து இந்த மாதிரி டிசைன்ல வச்சு கேட்டிங்கன்னா இது எழுநூத்தம்பது ரூபாலேருந்து ஸ்டார்டிங்ல இருக்கு. எழுநூத்தம்பது ரூபாலேருந்து ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறுபா வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருக்கு. ரெக்டாங்கிள் ஜெர்மன் சில்வர் ட்ரே வேணும் எங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் வைக்கிறதுக்கு, மாலை வைக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட்லேருந்தே ஸ்டார்டிங்ல இருக்கு. செவன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருக்கு. இப்போ நான் கையில வந்து மேக்ஸிமம் ஸ்டார்டிங் சைசஸ் தான் வச்சிட்டு இருக்கேன். நீங்க ஷாப்புக்கு வரும்போது அடுத்தடுத்த சைசஸ் எல்லாமே நான் காட்டுறேன். இப்போ இது எல்லாமே ஜெர்மன் சில்வர்ல ஸ்டார்டிங் ஒரு சைசஸ் தான். இன்னும் நிறைய ஐட்டம் நம்ம கிட்ட கலெக்ஷன் இருக்கு. நீங்க ஷாப்புக்கு வரும்போது எல்லா ஐட்டமும் காமிச்சிக்கிறேன். இது ஜெர்மன் சில்வர்லாம் நேரில் தான் வந்து வாங்கணும்லாம் கிடையாது. நீங்க ஃபோன்ல கூட கால் பண்ணி கூட வாட்ஸ்அப் நம்பர்ல ஆர்டர் எடுத்து நீங்க வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். எந்த ஏரியாவா இருந்தாலும் சரி, இல்லை ஹைதராபாத், ஆந்திர பிரதேஷ், எந்த இடமா இருந்தாலும் சரி, நாங்க கொரியர் போட்டு விட்டுருவோம்.
என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். நிச்சயமாக உங்களுக்கு இந்த சேனலை பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் நல்லது, உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய ஒரு ரிட்டன் கிஃப்ட் எல்லாத்துக்குமே கம்பெனியில் கொடுக்குறதா இருந்தாலும் இந்த ஷாப்பு உங்களுக்கு பெஸ்ட்டான ஷாப்பு. உண்மையாகவே இந்த சேனலில் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. தொடர்ச்சியாக இது போல் வீடியோக்கள் வரும். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான டவுட்டை கிளியர் பண்ணிக்கிங்க. தொடர்ச்சியாக இது போல் வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். நன்றி, வணக்கம்.